எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பதிவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோம்னா, Chennai யில் இருக்கக்கூடிய, Chennai வடபழனியில் இருக்கக்கூடிய ஏவிஎம் தேட்டருக்கு ஆப்போசிட்டில், அதாவது சாலிகிராமம் அந்த ரோடு நேராக போயிட்டு பிரசாத் ஸ்டுடியோ தாண்டி நேராக போயிட்டு முட்டினா சாலிகிராமத்தில் இருக்கக்கூடிய தசரதபுரம் போலீஸ் பூத்தில் போய் முட்டுங்க. அந்த போலீஸ் பூத்துக்கு பேக் சைடு தேவராஜ் ஸ்ட்ரீட்னு இருக்குது. ஸ்ட்ரீட் நேம் வந்து தேவராஜ் ஸ்ட்ரீட்டு. அந்த தெருவோட ரோட்டோட அகலம் பார்த்தீங்கன்னா 24 அடி. லேண்டோட ஃப்ரண்டேஜ், இடத்தோட ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா 32.5 அடி. லேண்டோட சைஸு, இடத்தோட நீள அகலம் 32.5க்கு 69ங்க. அந்த இடத்தோட டோட்டல் அளவு பார்த்தீங்கன்னா 2238 சதுரடிங்க. இடம் பார்த்தீங்கன்னா CMD approved இருக்குது. இந்த 2238 ஸ்கொயர் ஃபீட்டில் அங்கே வந்து வீடு கட்டியிருக்காங்க. எந்த மாதிரியான வீடு கட்டியிருக்காங்கன்னா, மாதம் மாதம் வந்து ரெண்டல் இன்கம் வர மாதிரியான வீடு வந்து கட்டியிருக்காங்க. Ground floor, first floor, second ஃப்ளோர்னு கட்டியிருக்காங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா Construction Area பார்த்தீங்கன்னா 4500 4800 ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ளே வருங்க Construction Area. இந்த வீட்டில் மொத்தம் வந்து டபுள் பெட்ரூமில் 6 வீடு இருக்குது, சிங்கிள் பெட்ரூமில் 5 வீடு இருக்குது. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 11 வீடு வந்து 11 வீடு டைப்பில் வந்து கட்டியிருக்காங்க. 11 வீட்டிலையும் சேர்த்து அவங்களுக்கு மாத வாடகை இன்கமாக எவ்வளோ வருதுன்னு கேட்டிங்கன்னா 1,30,000 ரூபா வந்து இப்போ ப்ரெசண்டில் வந்துட்டு இருக்குதுங்க. இது சவுத் ஃபேஸிங் பிளாட்டு, சரிங்களா? அதோட ஃபேஸிங் வந்து சவுத் ஃபேஸிங். ரெண்டல் இன்கம் வரக்கூடிய ப்ராப்பர்ட்டி பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா உடனே வந்து எங்களுடைய நம்பருக்கு எங்கள் காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இது சாலிகிராமத்தில் மெயின் ஏரியாவில் வருதுங்க. அந்த இடத்துல கிரவுண்ட் ரேட்டே வந்து பார்த்தீங்கன்னா 3.5 to 4 கோடி ரூபா போகுதுன்னு சொல்கிறாங்க, சரிங்களா? ஆனால் நீங்கள் அதிலிருந்து நீங்கள் குறைச்சி பேசலாமே. இந்த பில்டிங்கோட ஏஜ், இது எத்தனை வருஷம் பில்டிங்னு வந்து நீங்கள் உங்களுக்கு கேட்பீங்க. இந்த பில்டிங்கோட ஏஜ் பார்த்தீங்கன்னா 12 வருஷம். 12 வருஷம் பில்டிங் தாங்க. நல்ல அருமையான ரெண்டல் இன்கம் வரக்கூடிய நல்ல பில்டிங்கு. இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், Land Area வந்து 2238 ஸ்கொயர் ஃபீட்டு. கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 162 ஸ்கொயர் ஃபீட் போட்டோம்னா ஒரு கிரவுண்ட் வந்துடுது இல்லைங்களா? அப்போ இந்த 11 வீடை வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. எல்லாத்தையும் சேர்த்து அவங்க என்ன வந்து அந்த ஓனர் வந்து ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா 3.5 கோடி ரூபான்னு சொல்லி இதோட இந்த வீட்டோட விலை வந்து நிர்ணயம் பண்ணுறாங்க. 3.5 கோடி ரூபா அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு உண்மையிலேயே சொல்கிறாங்க, அது நல்ல அருமையான ப்ரைஸு.
ஏன்னா இடத்த மட்டுமே வச்சுக்கிட்டு சில பேர் 3.5ன்னு சொல்லுவாங்க, சில பேர் 3ம்பாங்க. ஆனால் இது வந்து நல்ல பில்டிங்கு, 12 வருஷம் ஓல்டு தான். நல்லா கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க, நல்ல ரெண்டல் இன்கம் வந்துட்டு இருக்குது. இந்த பதிவை பார்த்துட்டு உங்களுக்கு வந்து ஏதாவது டவுட் இருக்குதுன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இந்த இடத்தோட ஃபுல் டீட்டெயில் வந்து கொடுத்துருக்கேன், நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு ஏதாவது டவுட் இருக்குது, இல்லை நீங்கள் இடத்த விசிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து எங்களுடைய கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் லொக்கேஷன் ஷேர் பண்ணுறோம். நீங்கள் விருப்பப்பட்டால் நான் இங்கே ஸ்டாஃப் அனுப்பிச்சி வரோம், உங்களை வீடு வந்து காட்டுவாங்க. நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்டே உட்காந்து பேசலாம். நான் ஒவ்வொரு பதிவிலுமே சொல்லிகிட்டு இருக்கிறேன், நம்மளுடைய யூடியூப் சேனலில் அக்ரிமெண்ட் ஹோல்டரோட ப்ராப்பர்ட்டியோ பவர் ஹோல்டரோட ப்ராப்பர்ட்டியோ நம்ம வந்து பதிவு போடுறது கிடையாது. நம்ம டைரெக்டாக ஓனரோட ப்ராப்பர்ட்டி மட்டும்தாங்க நாங்கள் போட்டுட்ருக்குறோம். அதே மாதிரி எந்த ப்ராப்பர்ட்டி நாங்கள் அப்லோட் பண்ணுறோமோ பதிவு போடக்கூடிய எல்லா ப்ராப்பர்ட்டியுமே டாக்குமெண்ட் வைஸ் வந்து பக்காவாக இருக்கும், தைரியமாக வாங்கலாம். நீங்களும் வந்து உங்களுக்கு இடம் பிடிச்சிருக்குதுன்னா ஒரு டோக்கன் பண்ணிவிட்டு டாக்குமெண்ட் வாங்குங்க. நீங்கள் லீகல், உங்களுடைய லீகல் அட்வைஸ் இருப்பாங்க, லாயர் இருப்பாங்க, அவங்கள்ட்ட காட்டுங்க, அவங்கள்ட்ட கொடுங்க, பார்க்கட்டும். அவங்க ஏதாச்சும் கொரிஸ் சொன்னாங்கன்னா நாங்கள் கொரிஸ்க்கு உண்டான டாக்குமெண்ட்டு ஓனர்கிட்ட பேசி நாங்கள் வாங்கி தரோம். ப்ராப்பர்ட்டி பக்காவாக இருக்குது, இதை இடத்த வாங்கலாம், எந்த ஒரு வில்லங்கம் இல்லைன்னு சொல்லி உங்களுடைய அட்வொகேட் வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து மூவ் பண்ணி முடிக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த ஓனர் வந்து பார்த்திங்கன்னா ஒரே பேமெண்ட்டு எதிர்பார்க்குறாங்க, இடையில சேல் அக்ரிமெண்ட் போட மாட்டாங்க. உங்களுக்கு லீகல் பார்த்து ஓகே அப்படின்னா டைரெக்டாக ரிஜிஸ்ட்ரேஷன் பத்திர பதிவு பண்ணக்கூடிய பையர்ஸை வந்து அவங்க எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதனால் நீங்கள் அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்குங்க. ஒரு இடம் வாங்குறதுக்கு முன்னாடி பையர் என்னென்ன பண்ணணுங்கிறத எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு இடம் பாருங்கள். அந்த இடம் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா அந்த ஏரியாவில் வந்து இடத்தோட ரேட் வந்து என்ன போகுதுன்னு விசாரிச்சுக்குங்க. பில்டிங்கோட வந்து என்ன கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறாங்கன்னு விசாரிச்சுக்குங்க. எங்களுடைய பதிவில் போடக்கூடிய இடங்கள் எல்லாமே ஓனருடைய அனுமதியோடு தான் நாங்கள் போட்டுட்ருக்கிறோம், பதிவு பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதனால் நீங்கள் வந்து அதே மாதிரி ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக ரேட்டு சொல்லக்கூடிய ஓனரோட இடத்த பற்றி நாங்கள் போட மாட்டோம். எங்களுக்குன்னு சில பிரின்சிபல்ஸ் இருக்குது. அதனால் இதுதான் ரேட்டு அப்படிங்கன்னு ஓரளவுக்கு நாங்கள் மார்க்கெட்டில் விசாரிப்போம். நாங்களும் ரேட்டெல்லாம் விசாரிச்சுட்டு அந்த ஏரியாவில் எவ்வளோ ரேட்டு போகுது, லேண்டோட காஸ்ட் என்ன, பில்டிங்கோட காஸ்ட் என்னங்கிறத நாங்களும் ஓரளவுக்கு வந்து விசாரிச்சுட்டு தாங்க நாங்கள் பதிவு போடுவோம். அதே மாதிரி உங்களுக்கு நான் சொல்ல தேவையில்லை, ஒரு இடம் வந்து வாங்கக்கூடிய பையர்ஸ் வந்து நல்ல பிரில்லியண்ட்டாகவும் தெளிவாகவும் இருப்பாங்க. அதனால் நீங்களும் இடத்த பாருங்கள், விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த ரேட்டு சரியானதாக இருக்கான்னு பாருங்கள். உங்களுக்கு சரியாக இருக்குதுன்னா கீழே கொடுத்துருக்கக்கூடிய எங்கள் கான்டாக்ட் நம்பர் தொடர்பு கொண்டு நீங்கள் பேசுங்க. அதுக்கப்புறம் ஃபர்தராக நம்ம என்னவோ மூவ் பண்ணிக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற நல்ல இடத்தோட அடுத்த பதிவில் சந்திப்போம்.